தமிழ் சினிமாவில் டாக்டர் திரைப்படத்தின் மூலியமா அறிமுகமானவங்க தான் priyanka mohan. இவங்க டாக்டர் திரைப்படத்தை தொடர்ந்து டான், எதற்கும் துணிந்தவன், பிரதர் போன்ற திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்குலையும் இவங்க திரைப்படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்துல இவங்களுடைய நடிப்புல வெளியான they call him ஓஜிங்கிற திரைப்படம் இவங்களுக்கு வெற்றியை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில they call him OG திரைப்படத்துடைய behind the scene போட்டோஸ்னு சில போட்டோஸ்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல priyanka mohan ரொம்பவே கிளாமராவும் இருக்காங்க. இந்த போட்டோஸ இப்போ பலரும் சோசியல் மீடியாவில பகிர்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரியங்கா என்ன இவ்ளோ கிளாமரா நடிச்சிருக்காங்கன்னு பலரும் அந்த போட்டோஸ்க்கு இப்போ கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா பிரியங்காவே இந்த போட்டோக்களை பத்தின விளக்கத்தை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏஐயால உருவாக்கப்பட்ட என்னுடைய ஒரு சில போட்டோஸ் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அது எதுவுமே உண்மை கிடையாது. யாரும் அந்த மாதிரியான போட்டோஸை ஷேர் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு போட்டோஸையும் வீடியோவையும் எடிட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்றோங்கிறத யோசிச்சு பண்ணுங்கன்னு பிரியங்கா சொல்லியிருக்காங்க. சாதாரண துணை நடிகையா அறிமுகமாகி தென்னிந்தியாவுடைய டாப் நடிகைகள்ல ஒருத்தவங்களா இருக்கிறவங்க தான் த்ரிஷா. இவங்க கோடிகள்ல இப்போ சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய 40 வயசுலயும் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ்ல பிஸியா இருக்காங்க த்ரிஷா. இப்படி ஒரு பக்கம் இருக்க த்ரிஷாவுக்கு திருமணம்னு சில செய்திகள் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி இப்போ ரொம்பவே வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கும் இந்த நிலையில இதற்கெல்லாம் பதில் கொடுக்கிற விதமா த்ரிஷா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த ஸ்டோரியில என்ன சொல்லிருக்காங்கன்னா, என்னுடைய லைஃபை இப்ப எனக்காக மத்தவங்க பிளான் பண்றது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே என்னுடைய ஹனிமூனையும் அவங்க பிளான் பண்றதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு போட்டிருக்காங்க. இதன் மூலியமா இப்ப வந்துட்டு இருக்க செய்திகள் எல்லாமே வதந்தி தான் த்ரிஷா இப்ப மக்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.